Hey dudes, how you doing? Happy Thursday, nearby weekend. Okay, எல்லாரும் வீக்கெண்ட் வைப்பில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே புரிஞ்சுக்க முடியுது உங்களுடைய கஷ்டங்களை. Because நானும் கார்ப்பரேட்ல இருந்து தான் வந்திருக்கிறேன். எப்போது சாட்டர்டே சண்டே வரும்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். That's fine. So எனக்கு ஒரு சின்ன சஜஷன் இருக்குது இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறதுக்கு. லைக் இன்னும் வந்துட்டு நம்மள நிறைய பேர் அந்த காலத்தில் நம்ம பேரண்ட்ஸ் இருந்த மாதிரி மற்றவங்கள பற்றியே யோசிக்கிறது, அவங்களுடைய விருப்பங்கள், அவங்களுடைய ஆசைகள், இதை இதுக்காக மாத்திரமே நம்ம லைஃப்பில் ஓடிக்கிட்டே இருக்கிறது, அது மாதிரியான மக்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து நான் கற்றுக்கிட்ட பாடத்திலிருந்து உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, உங்களுடைய லைஃப்பை மற்றவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. பட் ஸ்டில் நீங்கள் உங்களை பற்றியும் யோசிக்கணும். உங்களுடைய Mental Health, உங்களுடைய ஃபிசிக்கல் ஹெல்த், இது எல்லாமே நல்லா இருந்தாதான் இப்போ இருக்கிற இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களை அப்கிரேட் பண்ணிக்கிட்டாதான் உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கணும், யாராக இருந்தாலும் உங்களை சந்தோஷமாக நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ செல்ஃப் லவ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை பற்றி நிறையா நிறைய பேர் பேசியிருப்பாங்க, ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். பட் ஸ்டில் நம்மள அதை வந்துட்டு ஜஸ்ட் லைக் that ignore பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். பட் உங்ககிட்ட நான் வச்சிருக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய Mental Health, ஃபிசிக்கல் ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அண்ட் then உங்களுடைய ஸ்கில்ஸை வந்துட்டு நல்லா டெவலப் பண்ணுங்க, அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போதான் இப்போ இருக்கிற இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் நீங்கள் அவங்களுக்கு ஈக்குவலாக ரன் பண்ண முடியும். உங்களுடைய லைஃப் நீட்ஸை வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே, ஸோ நான் வந்துட்டு அந்த தவறை என்னுடைய வாழ்க்கையில் பண்ணியிருக்கேன். என்னோட ஸ்கில்ஸை அப்கிரேட் பண்ணுறதை பற்றியோ, என்னோட பேஷன் என்ன, என்கிட்ட தனித்துவமான என்ன திறமைகள் இருக்குது அப்படின்றத நான் ஐடென்டிஃபை பண்ணுறதை மிஸ் பண்ணிட்டேன். Always I thought about only my family and என் என்னை சுற்றி இருக்கிறவங்க, இதை பற்றி மட்டும்தான் நான் அதிகம் யோசிச்சிருக்கேனே தவிர என்னை பற்றி நான் யோசிச்சதில்லை. So I lost many things in my life. Don't do the same mistakes what I did in my life. Okay, so இதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட். ஸோ மேபி நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரிசம்பிள் ஆகும் நான் சொல்கிற இந்த மெசேஜ். ஸோ நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். எத்தனை பேரும் இன்னும் வந்துட்டு உங்களை பற்றி யோசிக்காமல் மற்றவங்கள பற்றியே எப்போ பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு. So just like that small suggestion and இது மூலமாக நீங்கள் கொஞ்சம் உங்களை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. லைஃப் ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும்.